நாளைக்கு ஆடிப்பெருக்குன்றதுனால நிறைய பேர் வீட்டில் இந்த காப்பரிசி செஞ்சு வச்சு படைப்பாங்க. இந்த ரெசிப்பியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு தடவை கழுவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ஊறின அரிசியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தமான காட்டன் துணியில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபேனுக்கு கீழே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ அதுக்குள்ளே நம்ம என்னென்ன பொருள்லாம் வறுக்க போகிறோன்னு பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதை இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை கழுவிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா ட்ரை ஆகிற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இதுவும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதையும் அதே பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரியிற வரையும் வச்சுருந்து அதையும் அதே பாத்திரத்திலேயே மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து குட்டி குட்டியாக நறுக்குன தேங்காவை சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் அதே பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே அரிசி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதையும் அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம எந்த கப்பால் அரிசியை மெஷர் பண்ணமோ அதே கப்பாலேயே வெல்லத்தை எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதை கடாயில் சேர்த்து ஒரு கப் தண்ணி சேர்த்து கரையிற வரையும் வச்சுருந்து திரும்பவும் அதை வடிகட்டி சேர்த்துக்கிறேன். வெல்லம் நல்லா கொதித்து திக்காகி வரும்போது பாகு பதம் பார்க்கணும். சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்து பாருங்கள். உருட்டி பார்க்கும்போது உருட்டை வரணும். இப்போ பார்த்திங்கன்னா இது உருட்டுறதுக்கு சரியாக வரலை. இது போல் நான் ரெண்டு தடவை நான் செஞ்சு பார்த்துக்கிட்டேன். இப்போ கடைசியாக ஒரு தடவை நம்ம திரும்பவும் எடுத்து பார்க்கும்போது இப்போது கரெக்டான பக்குவத்துக்கு இது நல்லா உருட்டுறதுக்கு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். வறுத்த பொருளோட கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாகு எல்லாத்தையும் ஒரே தடவையிலே சேர்த்துற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெள்ளைப்பாகு ஆறுறதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாத்துக்கும் எடுத்த பாகோட அளவு கரெக்டாக இருந்துச்சு. எல்லாத்தையும் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதை one week to ten days store பண்ணி வச்சு சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.